Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, டாக்டர் எல்லா உண்மையுமே ஆதிக்கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்டால் ஆதி பார்த்தீங்கன்னா அவரோட இதயத்தை தொட்டு பார்த்துட்டு வாசிவை நினச்சி ஃபீல் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போ டாக்டர் வந்து ஆதிக்கிட்ட சொல்லுவாங்க, இன்னும் இந்த விஷயம் உங்கள் ஒய்ஃப் பாரதிக்கு தெரியாது அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு, நீங்கள் பண்ணதில் எந்த விதத்தில் நியாயம், இவ்வளோ அசால்ட்டாக நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் பண்ணது ரொம்ப பெரிய க்ரைம், ரொம்ப பெரிய தப்பு, இதில் சம்மந்தப்பட்ட யாரையும் நான் சும்மா விட போகிறது கிடையாது, நான் எல்லாருக்குமே தண்டனை வாங்கி கொடுக்க போகிறேன், எல்லாரையுமே நான் தூக்கி ஜெயிலில் போட போகிறேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட டாக்டர் ஆதிக்கிட்ட, நீங்கள் தாராளமாக பண்ணுங்கள், எனக்கு ஒரு பிரச்சனையுமே கிடையாது, ஏன்னா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி போலீஸ்கிட்ட எங்கள் எல்லாரையுமே பிடிச்சி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அம்மான்னு ஒருத்தவங்க இருக்க மாட்டாங்க அப்படின்னுவாங்க. என்ன சொல்கிறீங்க டாக்டர் அப்படின்னு வந்து கேட்கும்போது, அவங்களும் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சதான் இந்த விஷயம் எல்லாமே நடந்திருக்கு அப்படின்வாங்க. அதை கேட்டு ஆதி வந்துட்டு, என்ன சொல்கிறீங்க டாக்டர், அம்மாவுக்கும் இது எல்லாமே தெரியுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. டாக்டர் வந்துட்டு, ஆமாம் அதே உங்கள் அம்மாவுக்கு எல்லாமே தெரியும், உங்களோட உயிரை காப்பாற்றுறதுக்காக அவங்க இதெல்லாம் பண்ணிட்டாங்க, நீங்கள் வேணா உங்கள் அம்மா கிட்டே போய் எல்லாத்தையுமே கேட்டு பாருங்க அப்படின்வாங்க. ஆதி பார்த்தீங்கன்னா அழுதுட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக போயிட்டு சாரதா கிட்டே, ஏம்மா என்கிட்ட மறைச்சிங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. நீ எதை பற்றி பேசுகிற, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு வந்து கேட்கும்போது ஆதி வந்துட்டு, அம்மா நான் என்னோட இதயத்தை பற்றி தாம்மா பேசுகிறேன், நீங்கள் யாருக்கும் வந்து தெரியக்கூடாதுன்னு மறைச்சிங்க பார்த்தீங்களா, இந்த இதயம் யார்கிட்ட இருந்து வந்தது, எதுக்காக வந்தது, இது எல்லாமே எனக்கு தெரிஞ்சிடுச்சும்மா, நீங்கள் எப்படிம்மா பாரதிக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை உங்களால் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது கேட்ட சாரதா பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே ஆதிக்கிட்ட, நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான்ப்பா, நீ இருந்த பிரச்சனையில எனக்கு எதுவுமே யோசிக்கவே தோணவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு அழுதுட்டு இருப்பாங்க. இப்படி இந்த ப்ரோமோ எண்டாகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.